வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. என்ன எல்லா பக்கம் ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நம்ம கம்பெனியில் ஒரு ஆடி ஆஃபர் விட்டா தானே நல்லாயிருக்கும். வாங்க சொல்கிறேன். நம்ம கோயம்புத்தூர் திருச்சி ரோடு சூலூர் காரணப்பேட்டை ஹைவேஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்க பார்த்து பத்துக்கு பதினொன்றுன்னு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் விட்டு வாஸ்துப்படி சூப்பராக பிளான் பண்ணி இந்த வீடை பில்ட் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுனும் கிச்சன் சைஸ் பதினொன்றுக்கு பத்துனும் ரெண்டு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்து தொள்ளாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்டுக்கு டென் மினிட்ஸ் ட்ராவலில் ரீச் ஆயிடலாங்க. ஐம்பது லட்சத்துக்கு போஸ்ட் பண்ணியிருந்த இந்த வீடை அர்ஜென்ட் சேலில் இருக்கனால ஆடி ஆஃபராக நாற்பத்தாறே லட்சத்துக்கு இந்த வீடை உங்களுக்கு கொடுக்குறோங்க. இது போல் பல லோ பட்ஜெட் வீடு உங்களை வந்து சேரணுமா? எங்கள் Nazareth Realtors சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.